கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த காணொளி மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்கு சமாதானம் உண்டாவதாக. கர்த்தருடைய பிள்ளைகளே, நாம் ஆராதிக்கிற தேவன் உண்மை உள்ளவராக இருக்கிறார். அவர் இருக்கிறவராகவே இருக்கிறார். சோர்ந்து போகிறவர்களுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். நாம் இன்னதென்று அறிந்திருக்கிறார். அவர் நமக்கு தூரமானவர் அல்ல. மனிதனுடைய பாடுகளை அவர் மனிதனாக இந்த பூமியில் இருந்ததுனால, வாழ்ந்ததுனால அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். இந்த காரியம் எனக்கு எப்படி ஆகும், இந்த வழியில் எனக்கு யாருமே துணை இல்லையே அப்படிங்கிற இடத்துல நிற்கிறீங்களா? திக்கற்ற பிள்ளைகளின் தகப்பன், ஏழைகளின் பலன் நமக்கு துணையாக இருக்கிறார். அவர் சொன்னது செய்ய வல்லமை உள்ளவராக இருக்கிறார். உங்களுடைய வலக்கரத்தை அவர் பிடித்திருக்கிறார். பயப்படாதேன்னு சொல்றார். சோர்ந்து போகாதுங்க. கர்த்தர் நல்லவர். அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய். விசுவாசத்தின் அடிப்படையில், விசுவாசத்தை பற்றிய காரியத்தில் நாம் சில காரியங்களை உங்களோடு பேசிக்கொண்டிருக்கிறோம். முதலாவது பொதுவான விசுவாசம். மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசியுங்கள். கேள்வினால் வரும் விசுவாசம், ரட்சிப்புக்கு ஏற்ற விசுவாசம், இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசம், நீதியாக எண்ணப்படும் விசுவாசம், அன்பினால் கிரியை செய்கிற விசுவாசம், கிறிஸ்து இயேசுடைய இரத்தத்தை பற்றும் விசுவாசம் என்று சொல்லி 8 பகுதிகளாக நாம் உங்களோடு பேசியிருக்கிறோம். இப்படி விசுவாசத்தை பற்றி விதவிதமாக தியானிக்க வேண்டிய அவசியம் என்ன என்று சொல்லி நீங்கள் சிந்திக்கலாம். ஒரே விசுவாசம்தான், ஆனாலும் எல்லாம் இயேசு. ஏன் இப்படி சிந்திக்க வேண்டும், ஏன் இப்படி தியானிக்க வேண்டும் என்று சொல்லி எண்ணுகிறீர்களா? ஏனென்று சொன்னால், சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். எல்லாவற்றை பார்க்கிலும் இருதயமே திருக்குள்ளதும் மகா கேடுள்ளதுமாயிருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. நம்முடைய இருதயம் ஸ்திரப்பட வேண்டும். ரட்சிப்பு உண்டாக வாயினாலே அறிக்கை பண்ணப்படும். நீதி உண்டாக இருதயத்திலே விசுவாசிக்கப்படும். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய இருதயத்தில் விசுவாசம் உண்டாக வேண்டும். எல்லா விதத்திலும் நம்முடைய இருதயம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ள வேண்டும்.
இதற்காகத்தான் நம்முடைய சுயத்தை நாம் சார்ந்து நிற்காமல் முழு மனதோடு மனதார இயேசுவையே பற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் பலவித பகுதிகளாக பலவித கோணத்தில் விசுவாசத்தை பற்றி நாம் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை அறிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் நல்லவர், கைவிட மாட்டார். இன்றைக்கு மனிதன் கடைசி காலத்தில் பணத்தையும் சாமர்த்தியத்தையும் மனிதனுடைய புயபலத்தையும் அதிகாரங்களையும் நம்பி தாங்கள் செய்கிறதை நினைக்கிறதை சாதித்து விடலாம் என்கிற எண்ணத்தோடு ஓடிக்கொண்டு இருக்கின்ற அந்த கூட்டத்துக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம் என்பதை அறிந்து கொள்ளுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நாம் பற்றி கொள்ளும் போதுதான், அவரை உறுதியாக நாம் பிடித்து கொள்ளும் போதுதான் நம்முடைய வாழ்க்கையில் சமாதானம், நமக்கு நன்மைகள் உண்டாகும், நாம் ஆசீர்வாதமாக இருக்கலாம், முடிவில் ரட்சிப்பையும் பெற்றுக்கொள்ளலாம், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ளலாம். அதற்காகத்தான் பேசிக்கொண்டிருக்கிறேன் கர்த்தருடைய பிள்ளைகளே. இந்த நாளிலும் சிந்தனைக்காக எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்று சொன்னால், இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை பற்றும் விசுவாசம். இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தை பற்றும் விசுவாசம். அநேக காரியங்களை உங்களோடு பேசியிருக்கிறோம். அந்த நாளிலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பற்றும் விசுவாசம், இந்த தலைப்பில் இது ஒரு முக்கியமான ஒரு விசுவாசமாக இருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதற்கு ஆதாரமாக எடுத்துக்கொண்ட வசனம் என்னவென்று சொன்னால், அப்போஸ்தலர் நடபடிகள் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே, அவருடைய நாமமே ஒரு பெரிய ஒரு விசுவாசத்தை குறித்து இந்த பகுதியில் பேதுரு அடிகளார் சொல்லுகிறார். இந்த சம்பவம் நமக்கு தெரிஞ்ச சம்பவம் தான். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும்போது அதில் அப்போஸ்தலர் பேதுருவும் யோவானும் ஜெப வேளையாகிய 9வது மணி நேரத்தில் தேவாலயத்தில் அவர்கள் கடந்து போகிற போது அங்கே அலங்கார வாசல் அண்டையில் ஒரு மனிதனை பிச்சை எடுக்கும்படியாக சுமந்து கொண்டு வந்து உட்கார வைத்திருந்தார்கள். அவன் தாயின் வயிற்றிலிருந்து பிறக்கும் போதே முடவனாக பிறந்திருந்தான். அவன் அங்கே சென்ற பேதுருவையும் யோவானையும் நோக்கி பார்த்து அவனிடத்தில் பிச்சை கேட்டான் என்று சொல்லப்படுகிறது. அப்பொழுது அவர்கள் அவனை நோக்கி பார்த்து, எங்களை நோக்கி பார் என்று சொல்லுகிறார்கள். அதைத் தொடர்ந்து அவன் ஏதாவது கிடைக்கும் என்று சொல்லி அவர்களை நோக்கி பார்த்தான். அப்பொழுது பேதுரு அவனை நோக்கி, என்னிடத்தில் பொன்னும் வெள்ளியும் இல்லை, என்னிடத்தில் இருக்கிறதை நான் உனக்கு தருகிறேன் என்று சொல்லி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட என்று சொன்னபோது அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் துள்ளி குதித்து எழுந்து நடந்து அவர்களுடனே கூட தேவாலயத்துக்கு சென்றான் என்று சொல்லப்படுகிறது. இந்த சம்பவத்தை பார்த்து கொண்டிருந்தவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அவர்கள் எல்லாரும் பேதுருவினிடத்தில் ஓடி வந்தார்கள். அப்பொழுது பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறது என்ன? நாங்கள் எங்களுடைய சுய சக்தியினாலாவது எங்களுடைய சுய பக்தியினாலாவது இந்த காரியத்தை செய்யவில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே, அவருடைய நாமமே என்று சொல்கிறார். அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. இயேசு கிறிஸ்துவின் நாமம் பலப்படுத்தும் நாமம். முதலாவது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பற்றும் விசுவாசத்தை பற்றி நாம் தியானிக்கிற நாம் அவருடைய நாமத்திற்குரிய அந்த மகிமையை அறிந்து கொள்ளும்படியாக விரும்புகிறேன். முதலாவது நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், இயேசு கிறிஸ்துவின் நாமம் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம். இயேசு கிறிஸ்துவின் நாமம் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம். இதை குறித்து பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்தில் 2ஆம் அதிகாரம் 10, 11 வசனங்களை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், இயேசுவின் நாமத்தில் வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் முடங்கும்படிக்கு பிதாவாகிய தேவனுக்கு மகிமையாக இயேசு கிறிஸ்து கர்த்தர் என்று நாவுகள் யாவும் அறிக்கை பண்ணும் படிக்கும் எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை அவருக்கு தந்தருளினார். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் இயேசு கிறிஸ்துவின் நாமம். அவர் தம்மை தாமே தாழ்த்தினார் என்று சொல்லப்படுகிறது. அதனால் தேவன் எல்லாவற்றுக்கும் மேலாக அவரை உயர்த்தி எல்லா நாமத்துக்கும் மேலான நாமத்தை அவருக்கு கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது. அப்போஸ்தலர் 4:12 இவ்வாறாக சொல்கிறது, அவராலே அன்றி வேறொருவராலும் ரட்சிப்பு இல்லை. நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு வானத்தின் கீழெங்கும் மனுஷருக்குள்ளே அவருடைய நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாமம் இயேசு என்கிற நாமம் தற்செயலாகவோ அல்லது மனிதனுடைய ஞானத்தினாலவோ வைக்கப்பட்டதல்ல. தேவன் அனாதியாக முன்குறிக்கப்பட்ட ஒரு நாமம் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மரியாளிடத்தில் தேவதூதன் சொல்லும்போது இயேசு என்று பெயரிடுங்கள், ஏனென்றால் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார். இரட்சகர், அறிந்து கொள்ளுங்கள், அவர் ரட்சிக்கிறவர். அப்போ இயேசு என்கிற நாமம், அந்த நாமத்தினாலே, அந்த நாம அது மகிமையான நாமம், வல்லமையான நாமம். அவருடைய நாமத்தினாலே வசனம் சொல்லுகிறது, முழங்கால்கள் யாவும் முடங்கும்படியாக. இன்னும் சொல்லப்படுகிற காரியம் என்னவென்று சொன்னால், வானோர், பூதலத்திலுள்ளோர், பூமியின் கீழானோருடைய, கர்த்தருடைய பிள்ளைகளை அறிந்து கொள்ளுங்கள், பூமியின் கீழானோருடைய வானோரும் பூதளத்தில் உள்ளவோரும் பூமியின் எல்லாருடைய முழங்கால்களும் முடங்கும் இயேசு என்கிற நாமத்தினால. அப்போ அந்த ஒரு நாமம், அந்த நாமத்தை கேள்விப்படும் போது அந்த நாமத்தை அறிந்தவர்கள், இதை வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், கர்த்தாவே உம்மை தேடுகிறவர்களை நீர் கைவிடுகிறதில்லை, ஆதலால் உமது நாமத்தை அறிந்தவர்கள் உம்மை நம்பியிருக்கிறார்கள். அந்த நாமம் சொல்லப்பட்ட அந்த நாமத்தை நாம் பற்றி கொள்வோம். இது ஒரு பெரிய ஒரு விசுவாசம். ஏனென்று சொன்னால் அப்போஸ்தலனாகிய பவுலடிகால் பேதுரு சொல்லும்போது இவ்வாறு சொல்லுகிறார், அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. இது எப்படி ஆகும்? இயேசு சுகம் அளிக்கிறார். இயேசுவின் நாமத்தை சொல்லும்போது அற்புதங்கள் நடக்குமா? இது ஒரு பெரிய ஒரு விசுவாசம். கடுகு விதை அளவு விசுவாசம் உங்களிடத்தில் இருக்குமானால் இந்த மலையை பார்த்து அப்பாலே போ என்று சொன்னால் அது அப்படியே ஆகும் என்று சொல்லி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். எலிசா தீர்க்கதரிசி பற்றி நாம் அறிந்திருக்கிறோம். அவர் வந்து அந்த ஒரு இடத்துல வந்து அந்த ஒரு பிள்ளை இல்லாத ஒரு தம்பதியினரை சந்திக்கும் போது அவர்களிடத்தில் அந்த தம்பதியினர் சுனேமியாள் என்று சொல்லப்படுகிறது. அந்த சுனேமியாளுக்கு வந்து அவள் எலிசா தீர்க்கதரிசிக்கு உதவி செய்து அவருடைய போக்குவரத்து அந்த காரியங்களிலெல்லாம் அவருக்கு தங்கும்படியாக தங்களுடைய வீட்டில் மேலே வந்து அவர்களுக்கு ஒரு ரூம் கொடுக்குறாங்க. அப்போ எலிசா ஒரு நாள் வந்து கேயாசின் இடத்துல அந்த சுனேமியாளை கூப்பிட்டு அவளுக்கு நம்ம ஏதாவது உதவி செய்யலாமா என்று சொல்லி கேட்டபோது அவளுக்கு குழந்தை இல்லை என்று சொல்லி எலிசா அறிந்து அந்த அவளை அழைத்து ஒரு பகுதி காலத்தில் ஒரு குழந்தையை நீ வந்து மடியில் வச்சிருப்பான்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொல்லி அந்த வார்த்தையின்படி அந்த சுனேமியாளுக்கு குழந்தை பிறக்குது. சில நாட்களுக்கு பின்பு அந்த குழந்தை வந்து சிறுவனாக இருக்கும்போது ஒரு நாள் தலைவலிக்கிறது என்று சொல்லி வயல்வெளியில் இருந்த தன்னுடைய தகப்பனிடத்தை சொல்லி அந்த தகப்பனை வந்து அந்த மகனை வந்து அந்த தாயினிடத்தில் அனுப்பி வைக்கிறான். அவன் சாயங்காலம் மட்டும் அந்த தாயினுடைய மடியிலிருந்து மரித்து போகிறான். மரித்து போன போது அந்த சம்பவத்தை அவள் வந்து தன்னுடைய கணவனுக்கு கூட சொல்லாமல் அந்த மகனை வந்து எலிசாவினுடைய படுக்கையில் படுக்க வைத்துக்கிட்டு அவர் கழுதையின் மேலே ஏறி வேலைக்காரனோடு கூட எலிசாவை சந்திக்க முடியாது கர்மேல் பர்வதத்துக்கு போகிற அந்த இடத்துல தூரத்திலே சுனேமியாளை கண்ட உடனே எலிசா கேயாசியின் இடத்துல கேயாசியை அனுப்பி அவளை சந்தித்து அவள் சுகமாயிருக்கிறாளா, அந்த குழந்தை சுகமாயிருக்கிறதா என்று சொல்லி விசாரிக்கும்படியாக அனுப்புவான். ஆனால் அவன் எதுக்கே போய் அவளிடத்தில் விசாரிக்கும் போது அவள் கேயாசினிடத்தில் எல்லாம் சுகமாக இருக்கிறார்கள் என்று பதில் சொல்லிவிட்டு அவள் நேராக எலிசாவினிடத்திலிருந்து அவனுடைய கால்களை பிடித்து அவள் அழத் தொடங்கி விடுவாள். அவள் அழுவாள். அவளுடைய இருதயத்தின் பாரத்தில் அவளுடைய கால்களை கொட்டும் போது கேயாசி அவளை விலக்கி விட வேண்டும் என்று சொல்லி விரும்பும் போது எலிசா சொல்லுவார், வேண்டாம், அவள் இருதயம் துக்கத்தினால் நிறைந்திருக்கிறது, கர்த்தர் இதை எனக்கு மறைத்து விட்டார் என்று சொல்லி விஷயத்தை கேட்கும்போது அந்த மகனுடைய காரியத்தை அவள் சொல்லும்போது எலிசா உடனே தன்னுடைய கோலை கேயாசினுடைய கையில கொடுத்து, நீ போய் யாரிடத்திலும் எதுவும் வினவாமல் ஒன்றுமே பேசாமல் போய் யார் என்ன கேட்டாலும் பதில் சொல்லாமல் போய் இந்த கோலை வந்து அந்த குழந்தையினுடைய மேலே வை அப்படிங்கிற ஒரு வார்த்தையோடு எலிசா முதலாவது அந்த கேயாசியை அனுப்புகிறாப்புல. ஆனால் அந்த சுனேமியாள் வந்து அது ஏற்றுக்கொள்ள மாட்டா. அந்த சுனேமியாள் வந்து நீர் வந்தால் ஒழிய நான் போக மாட்டேன்னு சொன்னதுனால பின்னாடி எலிசாவும் புறப்பட்டு வருவார். ஆனால் கேயாசி முதலாவது அந்த கோலை எடுத்துக்கொண்டு வந்து அந்த செத்து போய் கிடந்த அந்த குழந்தையினுடைய மேலே அந்த கோலை வைத்து பார்ப்பான். ஆனால் ஒன்று நடக்காது. அதற்கு பின்பதாக எலிசா வந்து அந்த ரூமில் அந்த குழந்தையின் மேலே படுத்து அந்த குழந்தை உயிரோடு எழுப்பின சம்பவம் நமக்கு தெரியும். சொல்லப்படுகிற காரியம் என்னவென்று சொன்னால், எலிசா தீர்க்கதரிசி எலியா தீர்க்கதரிசியை விட 2 மடங்கு ஆவியின் வரத்தை உடையவர், 2 மடங்கு அற்புதங்களை செய்த ஒரு தீர்க்கதரிசி தான் சொன்ன வார்த்தையில் தோற்று போனது இந்த இடத்துல தான். நீங்கள் வேதத்தை சரியாக வாசித்து பார்ப்பீங்கன்னா, கோலை கொண்டு போ என்று சொல்லி கேயாசிக்கு சொல்லுகிறார். ஆனால் கேயாசி சென்று அந்த கோலை, எலிசா சொன்ன வார்த்தை வீணாக சொல்லவில்லை. கோலை கொண்டு போய் அந்த மகனிடத்தில் அல்லது அந்த குழந்தை மேல் வை என்று சொல்லி எலிசா சொன்னது வீணான காரியம் அல்ல. அப்படி அது வீணான காரியமாக இருந்திருக்குமானால் எலிசா சொல்ல வேண்டிய அவசியமும் இல்லை. எலிசா சொன்னார். எலிசா சொன்னபடி கேயாசி செய்தால் நிச்சயமாக அந்த குழந்தை உயிரோடு எழும்பியிருக்கும். ஏன் அந்த சிறுவன் உயிரோடு எழும்பவில்லை என்று சொன்னால் கேயாசி அவிசுவாசியாக இருந்தான் என்பது நமக்கு தெரியும். அதற்கு பிந்தைய பகுதியில் நாம் இதை அறிந்து கொள்ள முடியும். கேயாசி பணத்தின் மேல் ஆசை வைத்து எலிசாவை விட்டு எலிசாவுக்கு தெரியாமலேயே நாம் நாகமான் இடத்துல பொன்னும் பொருளும் வாங்கினான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அவன் எலிசாவின் ஊழியக்காரனாக இருந்தும் அவனுக்குள்ள விசுவாசம் இல்லை என்பதை நாம் விசுவாசம் இல்லாததுனால தான் எலிசாவினுடைய ஊழியக்காரனாகிய கேயாசி கோலை கொண்டு செல்லும் போது இந்த கோலுனால என்ன ஆகும், இந்த கோலை கொண்டு போய் நான் என்ன செய்ய முடியும், அவன் வந்து எலிசா சொன்னான், எலிசா சொன்ன ஆகும் அப்படிங்கிற விசுவாசம் அவனுக்கு இல்லாமல் இந்த கோலை கொண்டு நான் என்ன செய்ய முடியுங்கிற எண்ணம் சுய அங்கே கலந்ததுனால அவனுக்குள்ள அவிசுவாசம் இருந்ததுனால அந்த சிறுவனை உயிரோடு எழுப்ப முடியாமற் போயிட்டு. கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கும் என்னுடைய நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை உங்களுக்கு செய்வேன், குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக செய்வேன் என்று சொன்ன தேவன் சொன்னவர் இயேசு கிறிஸ்து. அவர் சொன்ன வார்த்தை உண்மை உள்ளது. ஆனால் நம்மளால் இன்றைக்கு அநேகரால் இந்த காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியவில்லை. இயேசு கிறிஸ்துவின் நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிறவனை பலப்படுத்தினது என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பேதுரு சொன்ன அந்த வார்த்தைகளெல்லாம் நாம் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வானோர், பூதளத்தில் உள்ளோர், பூமியின் கீழானோருடைய முழங்கால்கள் யாவும் நாம் முடங்கும். அவருடைய நாமத்தினால அற்புதங்கள் நடக்கும். ஆனால் அவருடைய நாமத்திற்குரிய மகிமையை நாம் அறிந்திருக்கிறோமா? அவருடைய அன்றைக்கு கேயாசி எலிசாவின் கோலை அவனை அற்பமாக எண்ணினது போல இதனால் என்ன ஆக போகிறது எண்ணம் என்கிற எண்ணம் அவனுக்குள்ள இருந்ததுனால அவனால ஒரு அற்புதம் செய்ய முடியவில்லை. இன்றைக்கு நாம் கர்த்தருடைய நாமத்தை தரித்து கொண்டவர்களாக இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை குறித்து நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாமத்தை பயன்படுத்தும்படியாக வேதம் நமக்கு போதிக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இதை நமக்கு சொல்லியிருக்கிறார். ஆனாலும் நம்மளால் இதை முழுமையாக அந்த காரியத்தை நம்மளால் செய்ய முடியும். இன்றைக்கு இந்த கடைசி காலத்தில் இப்படிப்பட்ட விசுவாசிகள் தேவை. கர்த்தருடைய பிள்ளைகளை, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசம் பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்ய முடியும். உலக பிரகாரமாக ஒரு மனுஷனை நீங்கள் வைத்து பாருங்கள். ஒரு அதிகாரம் உள்ளவன், ஆட்சியில் இருக்கிறவன், பணம் பெருத்தவன், பொருளா இன்னும் நல்ல வசதி உள்ளவர்கள் ஏதோ ஒரு காரியத்துக்காக நாம் அவர்களை சந்திக்கும் போது, ஒரு மனிதர் சந்திக்கும் போது, நீங்கள் என்னுடைய பெயரை சொல்லுங்கள், என்னுடைய பெயரை சொல்லுங்கள், அது உங்களுக்கு வாய்க்கும் என்று சொல்லும்போது நம்ம அந்த அதிகாரியுடைய பெயரை அல்லது அந்த அரசியல்வாதியினுடைய பெயரை அல்லது அந்த செல்வந்தருடைய பெயரை பயன்படுத்தி எத்தனையோ இடங்களில் நன்மையான காரியங்களை பெற்றுக்கொள்ள மனிதர்களை இன்றைக்கு நம்மத்தில் இருக்கின்றார்கள். நாமும் அப்படிப்பட்ட காரியங்களில் உடன்பட்டிருப்போம். நாமும் அப்படிப்பட்ட மனிதர்களை தேடி அவர்களுடைய பெயரால் நன்மைகளை பெற்றவர்களாக இருக்கலாம். ஆனால் வானத்தையும் பூமியை படைத்த சர்வ வல்லவனுடைய நாமத்தை நாம் பயன்படுத்த அறிந்திருக்கிறோமா? அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசம் நமக்குள்ள இருக்கிறதா? நாம் சின்ன சின்ன காரியங்களுக்கெல்லாம் சோர்ந்து போய் கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற நாமம், நமக்கு தரிக்கப்பட்டிருக்கிற நாமம் விசேஷித்தமானது, மேலானது, எல்லா நாமத்துக்கும் மேலானது. வசனம் இவ்வாறாக சொல்லுகிறது, கர்த்தர் தம்முடைய வார்த்தையை மகிமைப்படுத்தி இருக்கிறார். விசுவாசத்தினால தான் எல்லாம் ஆகும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சொல்லப்பட்டுள்ள வார்த்தையின்படி விசுவாசம் உள்ளவர்களுக்கு பிழைப்புண்டாகும்படி அது சுவிசேஷத்தினால தேவ நீதி வெளிப்படுத்தப்படுகிறது. தேவ நீதி வெளிப்படுத்தப்படுகிறது. நாம் அதை விசுவாசிக்கும்படி தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல், எவ்வளவு பெரிய ஒரு சிலாக்கியம் பாருங்க. குமாரனை விசுவாசிக்கிறவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்படுகிறது. அன்றைக்கு கோலை கொண்டு போன கேயாசிக்குள்ள அவிசுவாசம் இருந்தது. இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை தரித்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நம்முடைய நாவினால் அறிக்கை செய்யும்படியாக வேதம் நமக்கு போது. இந்த நாவினால நாம் அறிக்கை செய்யும் போது ரட்சிப்பு உண்டாகும். வியாதிப்பட்டிருக்கிறோமா?
பலவீனப்பட்டிருக்கிறோமா? இயேசு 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 இயேசுன்னு சொல்லுங்க. கர்த்தருடைய பிள்ளைகளை விடுதலையை காண்பீங்க. சோர்ந்து போகாம சொல்லுங்க. அந்த நாமத்தை எது வரைக்கும் விடுதலை கிடைக்கலையோ அது வரைக்கும் சொல்லுங்க. அவ்வளவு வல்லமை உண்டு. விசுவாசத்தோடு சொல்லுங்க, அற்புதங்களை காண்பீங்க. கர்த்தர் நல்லவர், அவர் சொன்னபடி செய்ய வல்லமை உள்ளவர். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒரு இடத்துல சொல்லும்போது இதை தான் சொல்லுறார். அவிசுவாசமான மாறுபாடான சந்ததியை நான் எதுவரைக்கும் உங்களோடு இருப்பேன், நான் எதுவரைக்கும் உங்களிடத்துல பொறுமையாயிருப்பேன் என்று அவருடைய நாமத்தை பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்க. அவருடைய நாமத்தினுடைய வல்லமையை அறிந்து கொள்ளுங்க. பயிற்சி செய்யுங்க. முடியாத சூழ்நிலை இயேசுவின் நாமத்தை சொல்லுங்க. மனதார சொல்லிக்கிட்டே இருங்க. விசுவாசத்தோடு சொல்லிக்கிட்டே இருங்க. அற்புதம் நடக்கும். மலைகள் விலகும், யோர்தான் பிரியும். நீங்கள் நினைக்கிறதற்கும் ஜெபிக்கிறதுக்கும் மேலான காரியங்கள் நடக்கும் இயேசு என்கிற நாமத்தினால. கர்த்தருடைய பிள்ளைகளே, சோர்ந்து போகாதுங்க. கர்த்தர் நமக்கு தூரமானவர் இல்லை. நம்மை காண்கிற தேவன் நம்மோடு இருக்கிறார். நாம் அவரை ஆராதிக்கிற இந்த சிலாக்கியம் மேன்மையானது என்பதை அறிந்து கொள்ளுங்க. நமக்கு கொடுக்க